வணக்கம் மக்களே, மீண்டும் உங்களை மொட்டை பரோட்டா சேனல் சார்பாக சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி.
வணக்கம்
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் பரட்டுக்கிட்ட தான் கேள்வி கேட்க போகிறோம். வணக்கம் பரட்டை.
வணக்கம்.
நம்ம ஏற்கனவே போட்ட பதிவு தான், நம்ம சவுக்கு சங்கரை பற்றி ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம்ல. ஒரு விஷயம் நம்ம பதிவு போடுவோம், அது கொஞ்ச நாளில் வந்து பெருசாக இருக்கும், அதுக்கப்புறம் அது அணைஞ்சிடும். ஆனால் அந்த சவுக்கு சங்கர் விவகாரம் மட்டும் மறுபடியும் மறுபடியும் ஒரு பூதாகரமாக போயினே இருக்குது. அதை பற்றி உங்கள் கருத்தை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன் மக்களுக்கு.
கண்டிப்பாக அதாவது இது வந்து எப்படின்னா, வழக்கமாக வந்து ஏதோ ஒரு சின்ன விஷயம்னு கிடையாது. இது சொல்லப்போனால் திமுக அரசாங்கம் வந்து தவறாக கையாண்ட ஒரு விஷயம் இது. என்னென்னா, ஒரு லாஸ்ட் ஒரு மூணு வருஷமாக பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் அவர் என்ன பண்ணாருன்னா, டாஸ்மாக் ஊழல், மின்சாரத்துறை ஊழல், அப்புறம் இந்த முதலீட்டாளர் மாநாடு ஊழல், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் ஜெயிண்ட் ஊழல், அதுக்கப்புறம் வந்து ஜி ஸ்கொயர் ஊழல், இந்த மாதிரி என்னெல்லாம் ஊழல் நடந்திருக்கு, ஸோ ஸ்கேம் அதெல்லாமே வந்து ஆதாரத்தோடு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டெல்லாம் வச்சார். அது சம்மந்தமாக வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையிலையும் அதை போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து அது புகார் தெரிவிக்கணுமோ அதெல்லாம் தெரிவிச்சிருக்காரு. அது உங்களுக்கே தெரியும், நியூஸில் பார்த்துருக்கோம் நம்மளாம், சரிங்களா?
சரி.
அதை வந்து மீடியாவிலேயே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி இருக்குது, அதாவது பதிவுத்துறையிலலாம் வந்து எவ்வளோ ஊழல் வந்திருக்குன்னு பாயிண்ட்டாக அதை வந்து ஆதாரத்தோடு எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு வச்சிங்களேன்.
ம் ம்
ஸோ இது வந்து கவர்மெண்ட்டு, திமுக கவர்மெண்ட் வந்து ரொம்ப பெரிய குடைச்சல் இது. அதாவது பார்த்தீங்கன்னா என்னமோ சொல்லுவாங்க தெரியுங்களா, எவ்வளோ பெரிய மலையாக இருந்தாலும் ஒரு எலி வந்து குடஞ்சின்னு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு குடைச்சலாகவே இதை ஃபீல் பண்ணாங்க.
ஆமாம்.
இது திமுகவினர்கள்லாம் ரொம்ப ஒரு காண்டா இருந்தாங்க, என்னடா பண்ணுறது, எங்கடா சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி டைம் தான் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வந்து காவல்துறைக்குள்ள இந்த மாதிரி அதாவது ஆண் அதிகாரிகள் பெண் காவலர்களோட வந்து இந்த மாதிரி அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து அவர் ரீசெண்டாக பேசுனது.
ம்
இதில் இது என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம நிறைய பேப்பர்லாம் பார்த்தது, இப்போ கூட பதினஞ்சாம் தேதின்னு நினைக்கிறேன், ஒரு பே மாலை மலர் பேப்பரில் வந்திருக்கு ஒரு நியூஸ்.
ம்
எல்லா சோசியல் மீடியாலாம் போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி அந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் அதிகாரி பெண் அதிகாரி இந்த மாதிரி நியூஸ் வந்துருக்குது. அது உண்மையாக பொய்யா தெரியல, நியூஸ் வந்துருக்குது. அந்த நியூஸ் பேஸ் தான் சொல்கிறோம், அது என்னென்னு டிபார்ட்மெண்ட் தான் சொல்லணும்.
ம்
ஸோ அந்த மாதிரி வரதை தான் அவர் சொல்லியிருக்காருன்னு வச்சுங்களேன்.
ம்
இது வந்து இந்த துறைன்னு மட்டும் இல்லை, நம்ம பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா துறையிலுமே இந்த பிரச்சனை இருந்துன்னு தான் இருக்குது. அது வந்து கடவுளுக்கு தான் வெளிச்சம், இல்லை அவங்கவுங்களா வந்து தெரிஞ்சினா மட்டும்தான் அது வெளிச்சம் அப்படின்ற மாதிரி தான் என் கருத்துன்னு வச்சுங்களேன்.
ம்
இதில் இவர் இந்த மாதிரி சொன்னதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஸாக எடுத்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும். கோர்ட் அவருக்கு என்ன தண்டனை கொடுதோ அதுதான் முறை அது, சரிங்களா? அது வந்து ஆனால் இந்த மாதிரி கேஸுக்கு வந்து ஜென்ரலாக வந்து அவதூறு வழக்கு தான் ஃபைல் பண்ணுவாங்க நான் நான் கேள்விப்பட்ட வரையும்.
ம்
இது எந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அது நிற்காதுன்றதுக்காக தான் கூட வந்து ஒரு கஞ்சா கேஸும் போட்டிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்களுக்கு நீங்களே பார்த்துருக்கலாம், ஒரு சோசியல் மீடியா மற்ற இந்த ஒர்க்கு அந்த ஒர்க்கு சுற்றுற ஒரு ஆள்லாம் வந்து கஞ்சாலாம் விற்க வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ம் ம்
அது என்னோட கருத்துன்னு வச்சுங்களேன், சரிங்களா?
சரி.
அது ஒன்று. ஏன்னா அதெல்லாம் போட்டால் தான் வந்து இவரோட வீடெல்லாம் போய் சர்ச் பண்ண முடியும். வெறும் இந்த அவதூறு வழக்கில் வந்து வீடெல்லாம் சர்ச் பண்ண முடியாது.
ம் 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 ஆமாம்.
கஞ்சா கேஸ்லாம் போட்டோம் பார்த்தீங்கன்னா அவரோட பேங்க் லாக்கரில் கூட போய் சர்ச் பண்ணலாம்னு வச்சுங்களேன்.
ஆ
அந்த அளவுக்கு வந்து அதில் இது கிடைக்கும். ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, நிறைய ஊழல்களுக்கு ஆதாரம் என்கிட்ட இருக்குது அப்படின்னாரு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முதலமைச்சர் வந்து ஃபாரின் போனார் பார்த்தீங்களா, அந்த ஃபாரின் போனதே வந்து ஆல்ரெடி இவங்க அடித்த பிளாக் ஃபண்டெல்லாம் வந்து திருப்பி ஒயிட்டாக இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரதுக்காக தான் அப்படின்ற மாதிரி அவர் தான் சொல்லியிருந்தார்.
புரியுது புரியுது. ம் ஓ ம் ம்
அதுக்கெல்லாம் ஆதாரம் என்கிட்ட இருக்கு இருக்குன்னு சொல்லி பேசுவார். அது ஏன்னா எனக்கு சில அதிகாரிகள்லாம் எனக்கு கொடுக்குறாங்க இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லி பேசுவார்.
ம்
ஸோ அதனால அந்த மாதிரி ஆதாரங்கள் ஏதாவது கலெக்ட் பண்ணுறதுக்காக அவங்க வீடு அவரோட சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் வந்து சர்ச் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி ஒரு புட்டப் கேஸும் போட்டிருக்கலாம்.
சரி.
இது ஒன்றும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கையை உடச்சி தான் வந்து அவங்க அட்வொகேட் சொல்கிறாரு.
ஆ
கட்டு தான் போட்டுட்டு இருக்காரு. நம்மள பார்க்குறோம். அவர் ஃபஸ்ட் நாள் வந்து ரிமாண்ட் பண்ணும்போது நார்மலாக போகிறாரு கை வீசிட்டு. மறுநாள் ரெண்டாவது நாள் கோர்ட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா கையில் கட்டு போட்டு தான் வராரு. அவரே வந்து கோர்ட்டில் எனக்கு சொல்கிற இது அந்த ரன்னிங்கில் சொல்கிறாரு, எனக்கு வந்து சிறையில் பாதுகாப்பு இல்லை, என் உயிர் வந்து சிறையிலே போனாலும் போகன்ற அளவுக்கு எவ்வளோ ட்ரபிள் போயின்னு இருக்குது. சரி, இப்போ நான் என்ன இதெல்லாம் சொல்ல வந்தேன்னா, இந்த கவர்மெண்ட் வந்து டிஎம்கே கவர்மெண்ட் வந்து இவரோட அவரோட குற்றச்சாட்டு வச்சு ஊழல் குற்றச்சாட்டு வச்சு எதையுமே வந்து அவங்களால எதிர்த்து கேஸ் போட முடியல. ஏன்னா என்கிட்ட ஆதாரம் இருக்குது, நான் அதை எடுத்து வெளியே விட்டுருவேன் அப்படின்னும் போது இவங்க பயந்துட்டே இருந்தாங்க.
ம்
அது சம்மந்தமாக இவர் அரெஸ்ட் பண்ணல. இப்போ அது சம்மந்தமாக எந்த கேஸும் போடல. இவர் வந்து சும்மா அந்த பெண்களை இப்படி பேசிட்டாரு, ப்ளஸ் வந்து கஞ்சா வச்சிருந்தாரு, இது இந்த கேஸ் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க, இது பண்ணுறாங்களே தவிர வேற எந்த இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவரை மென்ஷன் பண்ண முடியல.
ம்
ஸோ அப்படின்னா வந்து அத்தனையும் ஊழல்கள் நடந்திருக்கு அப்படின்றதுக்கு இதுவே வந்து ஒரு பெரிய சாட்சி.
சரி, புரியுது புரியுது.
ஓகேங்களா? ஒன்று. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுக ஐடி விங்னு நினைக்கிறேன், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது சில லேடிஸை அவர் எந்த கோர்ட்டுக்கெலாம் வராரோ அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது லேடிஸ் வந்து இந்த சின்ன யானை மாதிரி வண்டியெல்லாம் ஏற்றின்னு வராங்க.
ம் ம் ம்
ஏற்றின்னு வந்துட்டு பாவம் அந்த லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப போராக இருக்காங்க. போகிறோன்னா ஸ்மார்ட் ஃபோன் கூட அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாதுன்னு வச்சிங்களா.
ம்
சவுக்கு சங்கர்ன்பவர் வந்து வெறும் ஸ்மார்ட் ஃபோனில் மட்டும்தான் பார்க்க முடியும். வேறு எந்த பெரிய மீடியாவிலையும் வந்து அதை ஒன்று புக் மேகசின் பார்த்தா பார்க்கலாம், மேகசின்னா புக்ஸு, அப்படி இல்லைன்னு வச்சிங்களா அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு தான் வந்து அவரோட ஸ்டேட்மெண்ட்லாம் இல்லை நியூஸில் பார்க்கலாம். ஆனால் பாவம் போகிற கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுற ஏழை பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன யானை மாதிரி வண்டியில் கூட்டின்னு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு கோர்ட்டு முன்னாடி நின்று சவுக்கு சங்கர் ஒழிக அது தொடர்பெல்லாம் கொடுக்குறாங்க.
ம்
ப்ளஸ் நம்ம மீடியாக்கள் தெரியல, அவங்களால போய் பேட்டி எடுக்கிறாங்க. அம்மா நீங்கள் யாரை எதிர்த்துமா இப்போ இது பண்ணீங்க தெரியலங்க அப்படி சொல்ல சொன்னாங்க, நாங்களும் சொல்கிறோம், காசு கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க அப்படின்ட்டு அவங்களே சொல்கிறாங்க.
ம்
சரி, இப்போ இது பாருங்க, இது பார்த்தாலே தெரியுது அதாவது எவ்வளோ கீழ்த்தரமான வேலைகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் யாருமே வந்து குரல் கொடுக்கல. அதான் சொன்ன பார்த்தீங்களா, அந்த சந்து சிடுக்கு இந்து இடுக்குலருந்துலாம் சுண்டெலி பெருசெலிலாம் வந்து எதுக்கத்தெல்லாம் குரல் கொடுப்பாங்களா அந்த இது போராளிகள் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரிலாம் யாரும் குரல் கொடுக்கல.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அது என்ன சொல்லுவாங்க, சமூக நீதி, அப்புறம் வேற என்ன சொல்லுவாங்களே கருத்து சுதந்திரம், அது இதுன்னுவாங்க. ம் இப்போ எதுவுமே கிடையாது. அதாவது என்னோட என்னோட பாயிண்ட் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன், குற்றவாளின்னா கண்டிப்பாக தண்டிக்கப்படுவது தான் சட்டப்படி, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் நான் இல்லை நீங்களும் யாராக இருந்தாலும் குற்றம் சாட்டப்பட்டால் அவங்கள வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணணும். கோர்ட் அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ அதுதான் தண்டனை, சரிங்களா? இதுதான் நம்ம அம்பேத்கர் எழுதப்பட்ட சட்டம், சரிங்களா? ஆனால் ஜெய்பீம் படம்னு ஒன்று எடுத்து தெரியுங்களா, இவரே தான் மூலம் திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பாராட்டினாரு, பார்த்து எழுதுட்டேன் அப்படின்லாம் சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. அதிகாரம் என்னன்னா நான் கையை ஓடிப்போம் காலை ஓடிப்போம்னா அப்புறம் எதுக்கு கோர்ட்டு, அப்புறம் எதுக்கு சட்ட புத்தகம், அப்புறம் எதுக்கு அம்பேத்கர், அப்புறம் எதுக்கு ஆயிரத்தி ஆயிரக்கணக்கான வக்கீலுங்க, தேவையில்லையா?
ம் ஆமாம்.
ஸோ அதனால வந்து இதெல்லாம் ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அதுதான் என்னுடைய கருத்து, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி இப்போ போயிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இவர் அது சார்ந்து பாவம் அவர் கூட ஃபெலிக்ஸ், அந்த ரெட்பிக்ஸ் மீடியா ஓனர், அவர் தான் வந்து இந்த வீடியோ வெளியிட்டார் சொல்லிட்டு அவரையும் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒன்றும் புரியல, அதாவது சம்மந்தப்பட்ட ஒரு சரி இப்போ இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருப்பார், யார் திமுகவில் பேச்சாளர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில நாட்கள் முன்னாடி மேடம் குஷ்பு அவர்களை பற்றி தப்பாக பேசிட்டாரு மேடையில், பொது மேடையில் தெரியும். அவர் எப்படி பேசுவார் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா திமுகவில் வந்து அவர் தெரியல, தற்காலிக இடம் நிற்கும் திருப்பி சேர்த்துப்பாங்க. தற்காலிக இடம், அதாவது இவங்க யாரை ஏமாத்துறாங்க பாருங்க, அவங்கள அவங்களே ஏமாத்திக்கிறாங்களா மக்களை ஏமாத்துறாங்களா தெரியல. இது எவ்வளோ கேவலமான சீப்பான விஷயம் இல்லை.
ம்
ஸோ அதெல்லாம் அதெல்லாம் இப்போ அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி கை ஓடிப்பாங்களா சொல்லுங்க?
ஆமாம்.
அவரும் பெண்களை தப்பாக பேசியிருக்காரு. இன்னொருத்தர் நினைக்கிறேன், சைதை சாதிக்குன்னு நினைக்கிறேன் அவர் பேர். அவர் கூட பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இவங்க மேடம் குஷ்பு மேடம் நமிதா அவங்கள பற்றியெல்லாம் தப்பாக பேசிட்டு டெல்லியில் போய் கை கட்டின்னு பதில் சொல்லிட்டு வந்தார்.
ம்
ரொம்ப அசிங்கமாக பேசிட்டு அவரெல்லாம் அரெஸ்ட் பண்ணுவாங்களா? இது நீங்கள் டெல்லியில்னா எங்கே தேசிய மகளிர் ஒரு உரிமை ஆணையத்துலன்னு கை கட்டி பேசிட்டு வந்தார். சொல்ல வரேன், அந்த மாதிரி இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்காக பேசுகிறாங்கன்றதுக்காக என்ன தெரியல. அதாவது சட்டம்ன்றது அனைவருக்கும் சமம், சரிங்களா? அதான் சொல்ல வரேன். இது வந்து இந்த இந்த மாதிரி இவங்க ஒரு பக்கம் இருக்கா, இவர் பேசுறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ ரீசெண்டாக நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம், நாலஞ்சு நாள் முன்னாடி ஒரு போலீஸ் வேனில் எல்லாருமே வந்து மகளிர் போலீஸ் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே நேம் பேட்ச் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து சோசியல் மீடியாலாம் வந்து எல்லாருமே பார்த்துருப்போம். ஏன்னா அவங்க அதே போலீஸை தான் எடுத்து விட்டுருக்காங்க அந்த ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா. திரு சவுக்கு சங்கர் அவர் நடுவில் உட்காந்துருப்பார், ரெண்டு பக்கம் வந்து காலை வந்து லைட் போட்டு டைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்தாலே தெரியும் அந்த ஃபோட்டோவில் ரவுண்ட் பண்ணி சோசியல் மீடியாலாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ போலீஸ் வீடியோ எடுக்கிறாங்க, மூணு போலீஸ் எடுக்கிறாங்க. அதாவது எடுக்கிறவங்க ஒருத்தவங்க, இன்னும் ரெண்டு பேர், ஸோ டோட்டலாக மூணு பேர் எடுத்திருக்காங்க. இவங்க வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுத்து அதை தான் அவர் குற்றம் சாட்டியிருக்காரு, என்னை வந்து அடித்து இந்த வீடியோவை எடுத்து யாரோ அதிகாரிகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணாங்க அப்படின்னு.
ம்
ஆனால் கேட்டால் இல்லை நாங்கள் அடிக்கலை, வீடியோ எடுக்கல அப்படின்றாங்க. அப்புறம் ஏன் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நடக்குது அப்படின்றது தெரியல. ஸோ பார்த்தாலே தெரியும், அந்த செட்டப் பார்த்தாலே நமக்கு தெரியும் கண்டிப்பாக அடிச்சிருப்பாங்க. ஏன்னா இதில் வந்து கேள்வி ஒன்றும், அதாவது டவுட் அடிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்றது வந்து பாயிண்ட் ஜீரோ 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 ஒரு சதவீதம் இருக்கலாம். அடிச்சிருப்பாங்க அப்படின்றது ninety nine point nine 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 percentage வச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம்.
ம்
ஏன்னா அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே. சும்மானா வந்து ஒரு ஒரு கவுன்சிலரை, ஆளுங்கட்சி கவுன்சிலரை திட்டிட்டு ஸ்டேஷனுக்கு போனாலே அடிச்சிருவாங்க, அது தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு சிஎம் அவங்க ஃபேமிலி அவங்க எல்லாம் பண்ணுறாங்க, என்ன ஊழல்லாம் பண்ணுறாங்கன்னு பேசிட்டு ஒருத்தர் போயிருக்காரு, கொஞ்சம் நெஞ்ச அடியாக இருக்கும், எல்லாருக்கும் தான் செய்யும். ஸோ கருத்து சுதந்திரம் இந்த அளவுக்கு தான் இருக்குது அப்படின்றதுக்கு இது ஒரு உதாரணம். இவர் எப்போ வெளியே வருவார் அப்படின்றத நம்ம இது வரைக்கும் ஒரு வீடியோ தாங்க போட்டிருக்கோம் சவுக்கு சங்கர் பற்றி. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் சில ஊடகங்கள், ஊடகங்கள்னா இந்த இந்த காமெடி ஊடகங்கள் இருக்குங்க, யார் மாரிதாஸ், அப்புறம் கலாட்டா மீடியா, அப்புறம் வந்து நக்கீரன், இல்லை இவங்களாம் வந்து காசு வாங்கி திமுக கிட்ட காசு வாங்குறாங்களான்னு தெரியல. தோழர்கள் ரொம்ப இதாக பேசுவாங்க, அதாவது அப்படியே பாயிண்டாக பேசுவாங்க, என்னமோ தத்துவ ஞானி மாதிரி பேசுவாங்க. ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிருக்கு, சரிங்களா, அது உண்மையாக பொய்யான்றது சட்டப்பூர்வமாக தீர்ப்பு வரல, அதோட தகவல்கள் என்னன்னு தெரியல. ஆனால் இவங்க அளந்து விட்றானுங்க பாருங்க, ஐயோ சவுக்கு சங்கர் கதி அவ்வளவுதானா, பாண்டியனா அவர் ஒருத்தர் பேசுறாரு, அவன் அவ்வளோதாங்க, இன்னும் வரவே மாட்டாங்க ரெண்டு வருஷம் வெளியே வரதுக்கு. என்னதான் இவங்களுக்கு தொழில்னு தெரியல. இவங்களாம் வந்து ஏதாவது பணம் வாங்கினது மாதிரி பேசணுன்றதுக்காக பேசுறாங்களா என்னன்னு தெரியல. எதுனாலும் பேசுங்க, ஆதாரத்தோட பேசுங்க, ஆதாரம் இல்லாமல் பேசி மக்களையும் குழப்பாதீங்க. ஆ ஸோ தவறான தகவலை கொடுத்து வந்து நாளைக்கு யாராவது வந்து ஒரு நாட்டுக்காக குரல் கொடுக்கணும்னு வரவங்கெல்லாம் வந்து குரல் வழி நரிக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் நிறைய, அதாவது திமுக காசு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. கலாட்டா மீடியா, அப்புறம் நக்கீரன்னு சொல்ற பாருங்களேன், இந்த மாரிதாஸ், தினமலர் கூட பார்த்தீங்கன்னா அதிகமாக அது நெகட்டிவ் தான் போட்டுட்டு இருக்காங்க. அது எதுக்காகன்னு தெரியல. அதாவது ஒருத்தன் போட்டிருந்தான், சவுக்கு சங்கர் சிறையில் செய்த டிராமா சிசிடிவி வீடியோ வெளியானது, கை உடையவில்லை, அது மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கான். அதை பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவே கிடையாது. ஆனால் போட்டு கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் வந்து வியூஸ் வாங்குறான். ஏன்டா அவங்களுக்கு இந்த மானக்கட்டு பொழப்பு, ஒரு வீடியோனா நீ போடு கரெக்டுன்னு சொல்லலாம், ஆனால் அந்த வீடியோவே கிடையாது. அவர் வந்து ஏமாத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஏதோ போடுறானுங்க. அப்பா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கிறா வீடியோ. இதுதான் சொல்லிட்டேன், புரியுதா?
புரியுது புரியுது.
இதெல்லாம் கேட்கறது எப்படி இருக்குது?
ம்
ஸோ என்னமோ சொல்லுவாங்க தெரியல, சூரியன் வந்து மேற்கு பக்கம் மறையுதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். நாளைக்கு காலைல கிழக்கு பக்கம் கண்டிப்பாக வெளிச்சமாக உதிச்சு வரும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இயற்கை நீதி. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
நன்றி நன்றி நன்றி. உங்களுடைய விரிவான கருத்துக்களுக்கு நன்றி. மக்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஓகே மக்களே, மீண்டும் ஒரு பேட்டியில் உங்களை சந்திக்கிறதோட இதோட நன்றியோடு கூட விடைபெறுகிறோம். பரட்டை சுருட்டை. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.